அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் இன்றைக்கி ஒரு கப் ரவையை வச்சு Banana Cake தாங்க செய்ய போகிறேன். சிம்பிளாக ஈஸியாக செஞ்சிடலாம். பிள்ளைங்க கேட்ட உடனே அவ்வளோ சூப்பரான டேஸ்ட்டில் நம்ம வந்து செஞ்சு கொடுத்துடலாங்க. ஒரு ஹாஃப் அன் ஹவர் நீங்கள் இதுக்கு வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணால் போதும். இப்போ வாங்க அந்த சிம்பிளான கேக்கை நம்ம வந்து எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? இப்போ அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு மிக்ஸி ஜாரில் ஒரு வாழைப்பழம் எடுத்துருக்கேங்க. உங்கள்கிட்ட எந்த வாழைப்பழம் இருந்தாலும் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இதை எல்லாத்தையும் தோலெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு சின்ன சின்னதாக இந்த மாதிரி கட் பண்ணி ஒரு மிக்ஸி ஜாரில் நான் வந்து சேர்த்துக்க போகிறேன். இப்போ அதோடையே காய்ச்சி ஆற வச்சு எடுத்து வச்சிருந்த பசும்பால் ஒரு அரை டம்ளர் எடுத்திருக்கேன். அதில் கால் டம்ளர் மட்டும் தாங்க ஊற்றிருக்கேன். கால் டம்ளர் நான் வந்து எடுத்து வச்சுட்டேன். இப்போ வந்து இதை 2 பல்ஸ் விட்டு மட்டும் நம்ம வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அங்கங்கேயும் வாழைப்பழம் 1 2 நமக்கு வந்து அரையாது இருக்கும். அதனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, அது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு முட்டை மட்டும் நான் வந்து சேர்த்துக்கிறேங்க. ஒரு முட்டைக்கு நான் வந்து ஒரு கப்பு ஒயிட் சுகர் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் எந்த ஃப்ளேவரும் இல்லாத ரீஃபைண்ட் ஆயில் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். நீங்கள் ஒரு கப் அளவுக்கு நீங்கள் செய்கிறீங்கன்னா நான் சொல்கிற மெஷர்மெண்ட் எல்லாமே உங்களுக்கு கரெக்டாக இருக்குங்க. நம்ம எல்லாத்தையும் சேர்த்துட்டு இப்போ வந்து ஒரு விஸ்கு வச்சு ஒரு 2-3 நிமிஷம் நல்லா கைவிடாத நீங்கள் வந்து ஒரே ரொட்டேஷனில் மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. பாருங்கள், இந்த மாதிரி ஸ்மூத்தாக நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. உங்கள்கிட்ட எலக்ட்ரிக் பீட்டர் இருந்தாலும் நீங்கள் அதில் வச்சு நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாம். இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சிருந்த அது வாழைப்பழத்தை நான் அதோடு சேர்த்துட்றேங்க. சேர்த்துட்டு ஒரு கப்பு நைஸ் ரவா நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு ஒரு பிஞ்ச் அளவுக்கு நம்ம வந்து சமையல் சோடாவும் ஒரு பிஞ்ச் அளவுக்கு தூள் உப்பு ஸ்வீட் என்ஹான்ஸ் பண்ணுறதுக்கோசரம் நான் வந்து சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு எல்லாத்தையும் திரும்ப ஒரு விஸ்கு வச்சு நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணுறதுல தாங்க இருக்குது. ஒரு 2-3 நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா ஸ்மூத்தான ஒரு கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். பாருங்கள், இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டேன். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து ஒரு 8 இன்ச் கேக் பேன் எடுத்து உள்ள நெய்யோ எண்ணெயோ இல்லாட்டி நீங்கள் வந்து எல்லா இடத்துலையும் அப்ளை பண்ணி விட்டுருங்க. நான் வந்து பேன் எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட பிளேட் இருந்தால் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். உங்கள்கிட்ட எந்த பொருள் இருந்தாலும் நீங்கள் வந்து எடுத்துக்கலாங்க. இப்போ வந்து அதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்தேன் இந்த கேக் பேட்டர் எடுத்து நான் வந்து சேர்த்துற போகிறேன். சேர்த்துட்டு எந்த ஒரு பபிள்ஸ் இல்லாத நீங்கள் வந்து டிப் பண்ணி விட்டுருங்க இந்த மாதிரி. இப்போ வந்து குக்கரை வந்து ஒரு 10 நிமிஷம் முன்னாடியே நான் வந்து ப்ரீ ஹீட் பண்ணி உள்ளே ஸ்டாண்ட் போட்டு வச்சுருக்கேன். நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த கேக் பேன் எடுத்து நம்ம வச்சிடலாம். வச்சுட்டு நீங்கள் வந்து க்ளோஸ் பண்ணிவிடுங்க. விசில்லாம் நம்ம எதுவுமே போட தேவையில்லை. ஒரு 30 நிமிஷம் இல்லாட்டி ஒரு 40 நிமிஷம் நம்ம வந்து பார்க்கலாங்க. கழித்து நம்ம பார்க்கும்போது நமக்கு நல்லாவே வெந்து வந்திருக்கும். நீங்கள் இப்போ குக்கரை வச்சுட்டு ஃப்ளேமை கம்ப்ளீட்டாக நீங்கள் வந்து சிம்மில் வச்சிடணும். கரெக்டாக எனக்கு ஒரு 40 நிமிஷம் கழித்து தான் நான் வந்து பார்த்துருக்கேங்க. நம்ம வந்து ரவையெல்லாம் உள்ளே வெந்து வரணும் இல்லையா, அதனால் ஒரு 10 நிமிஷம் நமக்கு வந்து எக்ஸ்ட்ராவே எடுத்துருக்கு. எடுத்து ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சு நான் வந்து ஆற வச்சுட்டு நல்லா ஓரத்தெல்லாம் கட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து திருப்பி போட்டிங்கன்னா சூப்பராக நமக்கு வந்து ஒரு ரவை கேக்கு பனானா வச்சு நம்ம வந்து செஞ்சுருக்கோம். சூப்பராக இருக்குங்க. பிள்ளைங்க எல்லாமே செஞ்ச உடனே காலி பண்ணிவிடுவாங்க. பாருங்கள், எவ்வளோ அழகாக வந்துடுச்சு பார்த்தீங்களா? இப்போ அப்படியே கேக் போட்டு நம்ம அப்படியே சாப்பிட வேண்டியதுதாங்க. பிள்ளைங்களுக்கு ஸ்கூலுக்கு நீங்கள் ஸ்நாக்ஸாக கூட வச்சு கொடுத்து அனுப்பிச்சி விடலாம். நல்ல ஒரு அருமையான டேஸ்ட்டில் இருந்துச்சு. கையில் எடுக்கும்போதே அவ்வளோ ஒரு சாஃப்டாக வந்துச்சு. ஓரெல்லாம் நல்லா நமக்கு வெந்தே வந்துருந்தது பாருங்கள். பிள்ளைங்களுக்கெல்லாம் பிடித்த மாதிரியான ஒரு கேக்கு தாங்க. நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு சிம்பிளாக நான் இன்றைக்கி வந்து ரெடி பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக அந்த கேக்கை நீங்களும் பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பை.